பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகரிச்சுட்டே வருது. காவல்துறை நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது. சோசியல் மீடியால தினசரி விவாதம் இதுதான் நடக்குது. ஆனா தீர்வு என்ன? போதைப் பொருட்களுக்கு தீர்வு என்ன? அதாவது எல்லாம் சமாளிஃபிகேஷன் நடத்தி அப்படி அப்படியே சமாளிச்சு விட்டுட்டு தான் இருக்கிறாங்களே ஒழிய டைவர்ட் பண்றாங்க. ஒரு நிலையிலிருந்து இன்னொரு விஷயத்துக்கு டைவர்ட் பண்ணி விட்டுறது. தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலியல் குற்றங்கள், திருப்பூர்ல நடந்த விஷயம், இங்க நம்ம மாவட்டங்கள்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், பல்வேறு விஷயங்கள். நீ பேப்பரை திறந்தாச்சுன்னு சொன்னாச்சுன்னா உலக செய்திகள், இந்திய செய்திகள், தமிழ்நாட்டு செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் மிஞ்சக்கூடிய வகையில இன்னைக்கு வந்து மற்ற விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. போதை விஷயங்கள், கொலை விஷயம், கொள்ளை விஷயம், கற்பழிப்பு விஷயம். தமிழக முதலமைச்சர் இந்த பத்திரிகையெல்லாம் படிக்கணும்.
இது தேர்தலில் எப்படி எதிர்பா எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படிங்க?
தேர்தலில் இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சீரழிவு, பாலியல் துன்புறுத்தல் தேர்தலில் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக இந்த அரசாங்கம் இருக்காது.
ஆமா.
இந்த அரசாங்கம் மிகப்பெரிய தோல்வியை அடையும். மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள். நீங்க அவங்களுடைய கூட்டணி கட்சியை பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களும் போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனா ஒற்றை கருத்தில் அவர்கள் ஒருமுகமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன அப்படின்னு சொன்னா BJP வந்துடக்கூடாது, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவர்கள் ஒன்றுபட்டு இருக்கிறார்களே ஒழிய மற்றபடி எந்த விஷயத்திலும் அவர்களுக்குள்ளாலேயோ நூற்றுக்கணக்கான கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை சரி செய்யக்கூடிய வகையில் அவர்களால செயல்படவும் முடியாது. தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள்.
Annamalai க்கு வந்து உதயநிதி வந்து சவால் விட்டுருக்காங்க. தைரியம் இருந்தாலும் வந்து அண்ணா சாலை பக்கம் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டுருக்காங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
Annamalai எதுக்கு வரணும்? நானே வரேன். எங்க வரணும்னு சொல்லுங்க, என்னைக்கு வரணும்னு சொல்லுங்க, டைமை குறிங்க. தமிழக முதல்வர் அவர்களே, இது தமிழ்நாடு, எட்டு கோடி மக்களுக்கும் சொந்தமானது தமிழ்நாடு ஒட்டுமொத்த பகுதிகளும். அதுல அறிவாலயத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொன்னாச்சுன்னா அது ரெட் லைட் ஏரியாவா? ரெட் லைட் ஏரியாவா அங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றது உங்களுக்கு என்ன தைரியம் இருக்க முடியும்? இது கேவலமான ஒன்று. அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். ஒரு பக்கத்துல வந்து குழந்தைகள் வந்து அப்பான்னு கூப்பிடுதுன்னு சொல்றாங்க. சரி, சந்தோஷப்படுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எங்க பகுதியில வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஜெயலலிதா அம்மாவை இவர்கள் நினைவு கொள்ள வேண்டும்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துவக்க காலத்துல ஒரு பெரிய ஊர்வலம் அந்த பகுதியாக வந்து இதே அறிவாலயத்தில் தாக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் என்ற நிலையில அன்னைக்கு அந்த அம்மா பாதுகாப்பு கொடுத்து முடிச்சாங்க. இன்னைக்கு இவர் அதை வேற ஏதாவது மாற்றி எங்க பகுதிக்கு வந்துடாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒண்ணு அவர்கள் தவறாக அறிவாலயத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லி பொருளாக முடியும், அல்லைன்னா வேற ஒரு விஷயம். சவால் விடுறீங்கன்னு சொன்னாச்சுன்னா நாங்க வரோம். உடனே அடுத்தாக்குல ஒரு கேள்வி கேட்பாங்க, ரெட் லைட் ஏரியான்னு சொன்னா அதுக்காக Pon Radhakrishnan வர்றாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த குசும்பு வேலைகள்லாம் செய்வாங்க. இந்த வேலைகளும் வேண்டாம். நீங்க உங்க ஒரு சவாலை நீங்க விடுங்க, அங்க நாங்க வாரோம், உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.
மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மத்திய அரசாங்கம் வந்து திணிக்குவது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இருமொழி கொள்கை போதும், எங்களுக்கு மும்மொழி கல்வி கல்விக் கொள்கை வேண்டாம் அப்படின்னு.
எல்லா நான் ஒரு கட்சின்னு சொல்ல மாட்டேன், பல கட்சிகளை சேர்ந்த கட்சி தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பல துறைகள்ல இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடங்கள் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி பயிற்று கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்டாச்சுன்னு சொன்னா விருப்பப்பட்டு வருகிறார்கள். இந்தி பிரச்சார சபா இல்லையா? இந்தி பிரச்சார சபா இருக்குது. இந்தி பிரச்சார சபா இந்தி படிக்க வேண்டும் என்று வருபவர்களுக்கு வருபவர்களுக்காக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மகாத்மா காந்தியால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு அது இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க ஹிந்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக நீங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சீங்களா? ஒத்துக்கிடுங்க, நீங்க ஒத்துக்கிடுங்க. ஹிந்தியை பரப்புவதற்காகத்தான் நாங்கள் பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்திருக்கிறோம்னு சொன்னா செருப்ப கழட்டி அடிப்பாங்க ரோடு ரோடா உங்களை. முதல்ல உங்க பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடுங்க. ரெண்டாவது, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் உலகை வெல்லக்கூடிய சக்தி படைத்தவர்களாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த வசதிகளை செய்து கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கத்தினுடைய கடமை. அதை செய்ய மாட்டேன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா எப்படி ஏற்புடையதாக இருக்க முடியும்? ஒரு வகையில வந்து நான் எல்லாரும் அப்படி கூப்பிடுறாங்க இப்படி கூப்பிடுறாங்க, சந்தோஷம். உங்களை கூப்பிட்டு நாங்களும் சந்தோஷப்படுறோம். அதுக்கு தக்கபடி நீங்கள் நடக்கணும். ஒரு அப்பா ஸ்தானத்திலிருந்து நீங்க நடக்கணும். உங்களுடைய குழந்தைக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன். அந்த மனநிலையோடு நீங்க நடந்தீங்கன்னா வரவேற்கப்படக்கூடிய விஷயம். மற்றபடின்னா முடியாது.